இருபத்தி ஒன்றாந்தேதி கேரளா லாட்ரி ஸ்ரீசக்தி நானூற்றி தொண்ணூறு குழுக்கள். சிங்கிள் போர்டில் ஏ போர்டுக்கு ஒன்று மூணு எடுத்திருக்கேன், ரெண்டு வந்தனால. அதேமாதிரி ட்ரா நம்பரும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு நாலு இருக்குது, பி போர்டுக்கு ஒன்று ஏழு எட்டு வந்தனால ஏழு, அதே ஒன்று பார்த்தீங்கன்னா சி போர்டு இல்லை பி போர்டு தூக்கி ஒன்றா மாற்றலாம். சி போர்டுக்கு ஒன்று ஜீரோ, சிங்கிள் போர்டு ஏ போர்டுக்கு ஒன்று, பி போர்டுக்கு ஏழு, சி போர்டுக்கு ஒன்று கொடுத்துருக்கேன் நண்பா. சிங்கிள் போர்டாகவும் கொடுத்துருக்கேன், ஏ போர்டுக்கு ஒன்று, பி போர்டுக்கு ஏழு, சி போர்டுக்கு ஒன்று, ஆல் போர்டுக்கு ஒன்று எடுத்திருக்கேன். டபுள் டூ வந்தனால அதுலேயே ஒன்று ஏழும் கொடுத்துருக்கேன், ரெண்டு நம்பரும் ஆல் போர்டு. இது உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நான் யாரையுமே இதை அப்படியே வைக்கணும்னு சொல்லவே இல்லை. ஒருத்தன் இதை கமெண்டில் ஓவராக பேசியிருந்தான், அவனுக்கு திட்டி தான் அனுப்பிச்சி விட்டேன். த்ரீ டிஜிட்டில் பார்த்தா நாலு செட்டு இருக்குது, நூற்றி எண்பத்தொன்று, நூற்றி பதினொன்று, அப்புறம் நூற்றி எழுபத்தி ஒன்று, நூற்றி ஒன்று கொடுத்துருக்கேன் நம்பர். இந்த நம்பர் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுங்க. உங்களோட கெஸிங் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபோர் டிஜிட்டில் ஒரே செட்டு கொடுத்துருக்கேன், ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்று. சப்போஸ் இது வந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. நானே தீபாவளிக்கு ஒரு ஃபோர் டிஜிட்டில் வின்னிங் கொடுக்கணும்னு ட்ரை பண்ணேன், ஆனால் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ஒரு செட்டு கொடுத்துருக்கேன், ட்ரா நம்பர் பேஸ் பண்ணியும் ஒரு செட்டு எடுத்திருக்கேன். ஃபோர் டிஜிட்டில் ஒரு செட் எடுத்திருக்கேன் நண்பா. ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ஏபிபிசிஎஸ்சி கெஸிங் கொடுத்துருக்கேன், அதில் கணக்கில் வந்தான்னு பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த ட்ரா நம்பரு ஏ போர்டுக்கு மூணு, பி போர்டுக்கு எட்டு அல்லது ஜீரோ, சி போர்டுக்கு ஒன்று எடுத்திருக்கேன். ஜீரோ வந்தனால ஒன்று வருன்ட்டு. எப்படி ரிசல்ட் அடிக்கிறான்னு தெரில. டிஎல்ஆர்டி ஒரு மணி பேஸ் பண்ணி பார்க்கணும். ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு மணி பேஸ் பண்ணி தான் அடிச்சிருக்காங்க. நான் திருப்பி உங்களுக்கு ரெண்டு மணிக்கு வீடியோ போடுறேன். Thank you friends. Follow பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.